Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன் மன தைரியம் மட்டும் தன்னம்பிக்கை விட விலை மதிப்பற்ற சொத்து எதுவும் இல்லை. இந்த செல்வங்கள் எப்பொழுதும் உன்னுடன் இருந்தால் உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ அளவுக்கு அதிகமாக கஷ்டத்திலும் மன உளைச்சலிலும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். நான் சொல்வதை ஒரு கணம் சிந்தித்து பார். இன்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்றுமே இது நிலைக்குமா? இன்று நீ கவலையில் உள்ளாயா? எப்பொழுதுமே இது நீடிக்குமா? எதுவும் நிரந்தரமில்லை. ஆதலால் சிந்தித்து செயலாற்று. தயக்கம், பயம், யோசனை வாழ்க்கைக்கு தடை. திட்டம், தன்னம்பிக்கை, தைரியம் வாழ்க்கைக்கு துணை. என் அன்பு குழந்தையே, தைரியமாக இரு. செயலை செய்ய தேவை உண்மை, ஆதாரம், நேர்மை. கைவிட வேண்டியது முக ஸ்துதி, பிறர் புகழ்ச்சி, சுயம். தேவையை எடுத்துக்கொண்டு கைவிட வேண்டியதை தவிர்த்தால் தைரியம் தானாய் வரும். எதற்கும் துணிந்து நில். என் அன்பு மகளே, எதற்கும் துணிந்து நில். மனம் கனம் ஆகும்போதும் ரணம் ஆகும்போதும் உன் மனதில் என்னை நினைத்துக்கொள். உனக்குள் உன்னுடன் என்றும் நான் இருப்பேன். உன் மனம் படும் பாட்டை நான் அறிவேன். என் அன்பு குழந்தையே, விரைவில் எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். என்னை நம்பு. இதுவரை நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தது, இதுவரை நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தது அனைத்தும் இனி கண்டிப்பாக நடக்கும். வாழ்வில் நீ தேடியது அனைத்தும் இனி உன்னை தேடி வரும். இதுவரையில் நீ தொலைத்தது அனைத்தையும் இனி நீ திரும்ப பெறுவாய். இதுவரை உனக்கு கிடைக்காதது அனைத்தும் மொத்தமாக சேர்த்து உனக்கு கிடைக்கப் போகிறது. எனது இந்த வார்த்தைகளை தீர்க்கமாக நம்பு, நிச்சயம் நடக்கும். சிறிது காலம் தாமதமாகலாம், ஆனால் நான் கூறியது ஒன்று கூட தவறாமல் உன்னை வந்து சேரும். பொறுமையுடன் கூடிய நம்பிக்கை வானத்தையும் வசப்படுத்தும். பொறுமையுடன் கூடிய நம்பிக்கை வானத்தையும் வசப்படுத்தும். உனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது. நேர்மையான சிந்தனை மட்டும் கைவிடாமல் இரு. இவை அனைத்துமே நிச்சயம் நடக்கும். இதுவரை வாழ்க்கையை வாழவில்லை என்றாலும் இனி அதற்கெல்லாம் சேர்த்து மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். ஏனென்றால் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை.
உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தாத அற்புதமே இல்லை. உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகும் அதிசயம் அடுத்த நொடியிலே கூட நிகழ்த்தலாம். உன் ஆறுதலுக்கு யாரும் இல்லையே என்று எண்ணாதே. சில நேரங்களில் உன் தனிமையே உனக்கு ஆறுதல். தனிமையில் இருக்கிறாய் என்று மனம் வருந்தாதே. உனக்கு துணையாக, உன் நிழலாக என்றும் உன் அருகிலேயே நான் இருப்பேன். உன் சோதனைக்கும் உன் கவலைகளுக்கும் துன்பத்திற்கும் மத்தியில் ஆறுதலாய் என்றும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். உன் மனதில் சிந்தனைதான் உன் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் செதுக்கின்றன. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். நிறைவான ஆரோக்கியம் என்பது உடல் மற்றும் மனநலம் இரண்டும் சேர்ந்தது. உன் கவலைகளுக்கு உன் மனமே மருந்து. உன் மனதை எந்த சூழ்நிலையிலும் தைரியமாகவும் உற்சாகத்துடனும் வைத்துக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். அனைவருக்கும் என் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம்.